Hello friends, welcome to Rahi Kitchen. இன்றைக்கி நம்ம கொடமிளகா எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொடமிளகா எறா தொக்கு வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு மூணு கொடமிளகா எடுத்திருக்கேன். நான் ஒரு ஒரு கால் கிலோ எறா அளவுக்கு ஒரு மூணு கொடமிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நல்லா கட் பண்ணி அரிஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரே ஒரு சின்ன லவங்கம் போட்ட பிறகு நம்ம கொட கொடமிளகாயும் வெங்காயத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும். இந்த வதக்கிட்டே இருக்கும் போது நம்ம ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அது எப்படின்னா, கொத்தமல்லி, இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு தட்டளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி எடுத்துகிட்டு அப்புறம் வந்து எறாவை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரக சோம்புத்தூள். நீங்கள் வந்து மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நாலுத்தையும் நான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நாலுமே கொத்தமல்லி, எறா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், சீரக சோம்புத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் வந்து சீரக சோம்புத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம இந்த வதக்கிட்டு இருக்கோங்க, சிம்மில் வச்சு வதக்கிங்க, அப்போ தான் நல்லா வறுப்படும். இப்போ ஒன்று பாதியமாக வதக்கிட்டு இருக்கும் போது நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த அதை வந்து ஃபுல்லாகவே நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கணும். கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மல்லி மல் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாமே போட்டு ஆட் பண்ணிட்ட பிறகு ஒரு வதக்கி கொடுத்துட்ட பிறகு நம்ம சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சா போதும், இந்த மாதிரி ஆகிடும். கொஞ்சம் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் வ எண்ணெய் கொஞ்சமாக லைட்டாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் போட்டு நல்லா வதக்கி எடுத்தோன்னா ஒரு சூப்பரான எறா தொக்கு ரெடி ஆகிடும். எப்போவுமே நம்ம சாப்பிட்ற எறா தொக்கோட வெங்காயம் தக்காளி போட்டு செய்கிற எறா தொக்கோட இந்த எறா தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் சிம்மில் வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மிளகா எல்லாமே கலந்து ஒரு சூப்பரான ஒரு எறா தொக்கு, கொடமிளகா எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த எறா தொக்கு சாம்பாருக்கு, ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Okay friends, thank you.